வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கல்மநாதன். செய்தி தொகுப்பாளர் டிலக்சிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். விஜயதாச ராஜபக்ஷவின் அமைச்சு பதவி பறிப்பு, ஸ்ரீலங்கன் விமான சேவை கொள்வனவு, தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் தங்க நகை திருட்டு, ராணுவ கடற்படை தளத்தில் இரு ஹெலிகாப்டர்கள் விபத்து, 10 பேர் பலி. தொடர்வன உள்நாட்டுச் செய்திகள். விஜயதாச ராஜபக்ச srilanka சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளமை பாரதூரமான விடயம் என்பதுடன் அவர் கட்சி உறுப்புரிமை மற்றும் அமைச்சு பதவி ஆகியவற்றையும் விலக்க நேரிடும் என பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி இதனை தெரிவித்துள்ளார். கட்சி என்ற ரீதியில் இதற்கு எதிராக நாம் சட்ட நடவடிக்கை எடுப்போம். விஜயதாச ராஜபக்ச கட்சி உறுப்புரிமையை இழக்கும் நிலையும் காணப்படுகின்றது. இந்த நாட்டின் நீதி மற்றும் சட்டம் தொடர்பாக நன்றாக தெரிந்த விஜயதாச ராஜபக்ச போன்ற ஒருவர் அரசாங்கத்தில் அமைச்சு பதவி வகித்து வருகின்ற நிலையில் srilanka சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளதன் பாரதூரமான காரணிகளை அவர் நன்கு அறியக்கூடும். srilanka பொதுஜன பெரமுனவின் அரசியலமைப்பின் பிரகாரம் கட்சியில் அங்கம் வகிக்கும் ஒருவர் பிரிதொரு கட்சியின் அங்கத்துவத்தை பெறும் பட்சத்தில் அவரது கட்சி உறுப்புரிமை நீக்கப்படும். கடந்த காலங்களில் அவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தன. எனவே விஜயதாச ராஜபக்ச விடயம் தொடர்பாக கட்சியின் ஒழுக்காற்று குழுவில் பெரும்பாலும் இன்று தீர்மானம் மேற்கொள்ளப்படும். விஜயதாச ராஜபக்சவின் அமைச்சு பதவி நீக்கப்படுவதற்கான சாத்தியமும் காணப்படுகின்றது என நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கையின் முதற்தர செல்வந்தருமான தம்பிக்க பெரேரா ஸ்ரீலங்கன் விமான சேவையை கொள்வனவு செய்யும் முயற்சியில் இறங்கியுள்ளார். இலங்கையின் தேசிய விமான சேவையான ஸ்ரீலங்கன் விமான சேவையை தனியார் முதலீட்டாளரிடம் கையளிப்பதற்கான விருப்ப மனு கோரல் அண்மையில் முடிவடைந்திருந்தது. இந்நிலையில் ஸ்ரீலங்கன் விமான சேவையை கொள்வனவு செய்வதற்காக 7 நிறுவனங்கள் விருப்பம் தெரிவித்துள்ளன. அவற்றில் தம்பிக்க பெரேரா 51% பங்குகளை கொண்டுள்ள ஹேலிஸ் நிறுவனமும் உள்ளடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. vavuniya வைத்தியசாலை விடுதியில் அனுமதிக்கப்பட்டிருந்த கர்ப்பிணி தாய் ஒருவர் குளியல் அறையில் தவறி விழுந்து உயிரிழந்ததுடன் அவரது வயிற்றிலிருந்த சிசுவும் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
மதவாச்சி பகுதியைச் சேர்ந்த நிறைமாத கர்ப்பிணி தாய் ஒருவரே vavuniya வைத்தியசாலையில் இவ்வாறு அனுமதிக்கப்பட்டிருந்தார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் விடுதியில் உள்ள குளியலறைக்கு சென்றபோது தவறி வீழ்ந்து உயிரிழந்த நிலையில் அவர் மீட்கப்பட்டு அவரது வயிற்றில் உள்ள குழந்தையை காப்பாற்றுவதற்காக வைத்தியர்கள் சத்திர சிகிச்சையை மேற்கொண்டுள்ளனர். எனினும் வயிற்றில் இருந்த சிசுவும் உயிரிழந்துள்ளது. உயிரிழந்தவர்களின் சடலங்கள் உடற்கூற்று பரிசோதனைக்காக vavuniya வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரத்னபுரி கலவானை பகுதியில் உள்ள தனியார் நிதி நிறுவனம் ஒன்றை உடைத்து பெருந்தொகை தங்க நகைகளை திருடிய குற்றச்சாட்டில் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த தனியார் நிதி நிறுவனத்தின் விற்பனை அதிகாரியும் தங்க பொருட்கள் திணைக்களத்திற்கு பொறுப்பான அதிகாரியுமே நேற்றைய தினம் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் கலவானை பிரதேசத்தினைச் சேர்ந்த 26 மற்றும் 33 வயதுக்குட்பட்டவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். 6,89,78,357 ரூபாய் பெறுமதியான மோதிரங்கள், வளையல்கள், காதணிகள், பதக்கங்கள் உள்ளிட்ட 3 கிலோ 770 கிராம் தங்க பொருட்கள் காணாமல் போயுள்ளதாக நிதி நிறுவனத்தின் முகாமையாளர் களவானை போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. colombo பத்திரமுள்ள பிரதேசத்தில் உள்ள விடுதியொன்றில் 650 கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைப்பற்றப்பட்ட ஐஸ் போதைப் பொருளின் பெறுமதி சுமார் 1,14,00,000 ரூபாய் என தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர்களில் 2 பெண்களும் 3 ஆண்களும் அடங்குவதாகவும் அவர்கள் நீர்கொழும்பு மற்றும் கட்டான பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய விடுதியொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது குறித்த போதைப் பொருளுடன் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் மற்றும் போதைப் பொருட்கள் மேலதிக விசாரணைகளுக்காக தலங்கம் போலீசாரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தொடர்வன வெளிநாட்டுச் செய்திகள். சமீப காலமாக உலக நாடுகளிடையேயான போர் அதிகரிப்பால் அந்நாடுகள் இராணுவத்திற்கு செலவிடும் தொகை உச்சத்தை எட்டியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. டாக்கோமைச் சேர்ந்த SIPRI என்ற இராணுவ செலவின் ஆய்வு அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக russia, Ukraine, Israel, Gaza போன்ற போர் மோதல்களினால் இந்த செலவு மேலும் அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி உலகம் முழுவதும் இராணுவத்திற்கான செலவு சுமார் 2.4 டிரில்லியன் டாலர்களாக அதிகரித்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. ukrine 54% russia, Israel நாடுகள் 24% இராணுவ நிதி ஒதுக்கீட்டை அதிகரித்துள்ளன. இதேவேளை சீனாவால் அச்சுறுத்தலை சந்திக்கும் ஜப்பான் மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகள் இராணுவ செலவை 11% அதிகரித்திருப்பதாகவும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
மலேசியாவில் பெர்க் பகுதியில் உள்ள இராணுவ தள கடற்படை ஒத்திகையின் போது இரு ஹெலிகாப்டர்கள் இன்று காலை 9:32 மணியளவில் மோதியுள்ளது. அத்துடன் இந்த விபத்தில் 10 பேர் உயிரிழந்துள்ளனர். மலேசிய கடற்படை தினத்தின் 90ஆம் ஆண்டு நிகழ்ச்சிக்காக நடந்த ஒத்திகையின் போது இந்த கோர விபத்து ஏற்பட்டுள்ளது. இராணுவ ஹெலிகாப்டர்கள் தரையில் விழுந்து நொறுங்குவதற்கு முன்பு ஹெலிகாப்டர்களில் ஒன்று மற்றொன்றின் ரோட்டரில் மோதியுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. 2024ஆம் ஆண்டிற்கான இந்தியன் பிரீமியர் லீக் தொடரின் இன்றைய போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஹைன்ஸ் ஆகிய அணிகள் மோத உள்ளன. இரு அணிகளும் இதுவரை 7 போட்டிகளில் விளையாடி 4 போட்டிகளில் வெற்றி பெற்று 8 புள்ளிகளுடன் புள்ளிப்பட்டியலில் 4வது மற்றும் 5வது நிலைகளில் உள்ளன. ஓட்ட சராசரியின் அடிப்படையில் சென்னை அணி 4வது இடத்திலும் லக்னோ அணி 5வது இடத்திலும் உள்ளன. இதேவேளை நேற்றைய போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்தியிருந்தது. இந்த வெற்றியுடன் ராஜஸ்தான் அணி 14 புள்ளிகளுடன் புள்ளிப்பட்டியலில் தொடர்ந்து முதலாவது நிலையில் உள்ளது. இப்போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் சுழற்பந்து வீச்சாளர் யுஸ்வேந்திர சகால் புதிய சாதனை ஒன்றையும் நிலைநாட்டியிருந்தார். IPL cricket வரலாற்றில் 200 விக்கெட்டுகள் வீழ்த்திய முதல் வீரர் என்ற ஓர் அரிய சாதனையை இவர் படைத்துள்ளார். இவ்வருடத்தில் இதுவரை 13 விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாளைய போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் ஆகிய அணிகள் மோத உள்ளன. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை 6:55க்கு எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.